நம்மளுக்கு வீட்டில் இன்னைக்கு காசு வசதி, நம்மளுக்கு பண நடமாட்டம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய லெவலில் எந்த விதத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கடன் அப்படின்றது வாங்கிடக்கூடாது. கடன் வாங்கினாலும் தனிநபர் கடன் அப்படின்றது வேணாம். ஓகேங்களா? அதே மாதிரி யாருக்கும் பெருசாக வாக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா குரு வக்ரம் அடைஞ்சிருக்கா அப்படின்னும் போது வாக்கு, அது வாக்கு ஸ்தானமும் இல்லைங்களா? அப்போ நம்ம வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ எப்படி உதாரணத்துக்கு இப்போ மிதுன ராசி நீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களோட ஃப்ரெண்டுனோட ஒரு பொண்ணு இருக்குது, பொண்ணு வந்து படிச்சுட்டு இருக்கு, பக்கத்தில் நகை கடையில் ஆள் எடுக்கிறாங்க, அதனால என் பொண்ணுக்கு கொஞ்சம் நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னா இந்த பிள்ளையை நீங்கள் சேர்த்துக்கோங்க, இந்த பிள்ளைக்கு நான் கேரண்டி அப்படி நீங்கள் கேரண்டி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பிள்ளை நாளைக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு அதனோட பழியும் பாவம் நம்ம ஆளாகிற மாதிரி ஆகிடும். யாருக்கும் கேரண்டி, வாரண்டி, ஷூரிட்டி கையெழுத்துலாம் போடுவாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் மேக்சிமம் போடாமல் இருக்கிறது நல்லதுங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் செய்யல பொதுவாகவே வந்து பாருங்கள், கிரகங்கள்லாம் எப்படி நம்மளை ட்ராப் பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லா இருக்காங்கன்னா நம்மளை வந்து நம்ம சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. நல்லா இல்லை அப்படின்னா நம்ம புத்தி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, புத்தி தான் கெட்டு போயிடும். நேரம் கெட்டு போச்சுன்னா புத்தி கெட்டு போயிடும். இவருக்கு வந்து பெருசாக கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய கடவுள் கிடையாது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபர் இருந்தாலும் அவர் கொஞ்சம் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது நம்ம சின்ன சின்ன விஷயங்களை லைட்டாக ஒரு பத்து பர்சன்ட் காஷியஸாக இருக்கும் அப்படின்னா போதுமானது. அப்போ புத்தி கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம புத்தியை கொண்டு நம்மளே சில விஷயங்களை செஞ்சிடுவோம். புரியுதுங்களா? அப்போ ஒன்றும் இல்லை, ஹெல்ப்புன்னு கேட்டாங்கப்பா, பாவம் ஹெல்ப்புன்னு கேட்ட ஒத்த வார்த்தைக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ண போய் இப்போ நான் பாவம் ஆயிட்டேன் அப்படின்னு நம்ம எத்தனை பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி ஆகிறதுக்கு ஒரு பத்து பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம்.